இல்ல. அவ பாருங்க, இந்த விபச்சாரி பெண்ணை நாங்க இன்டர்வியூ பண்ணக்கூடிய நேரத்துல இவன் எப்படி விபச்சாரி ஆகணும்ன்றது மெயின் பாயிண்ட். எஸ் சகோதரர்களே, தாய்மார்களே, எப்போ ஒரு பெண் வெக்கத்தை இழப்பாலோ அப்பாவோட லைஃப் முடிச்சு. இவ சொல்ற என்ன தெரியுமா? இவ முதலாவது இவ வெக்கத்தை எப்படி தெரியுமா இழக்கிறா? கண்ணால கண் ஒரு ஆம்பளைய பாக்குற வெக்கத்தை இழப்பா. எப்படி? கண்ணால கண் ஒரு ஆம்பளைய பாக்குற வெக்கத்தை இழப்பா. இப்ப ரோட்ல போக போக தாய்மார்களே நீங்க போறீங்க, கொம்பர் பிள்ளைய நீங்க போறீங்க. இப்ப போக ரோட்ல ஒரு பிள்ளைங்க உங்களை இப்படி பார்த்து கொண்டிருந்தா என்ன செய்வீங்க? டக்குனு மூஞ்சியை திருப்பிட்டு போவீங்க. எசனோ ஏன் அசிங்கமா பார்த்து கொண்டிருக்கிறாங்க, முறைச்சு பார்க்கறாங்க. எசனோ வெக்கமுள்ள பொம்பளை என்ன செய்வா? மூஞ்சிய டக்குனு இந்த என்ன ஜாதியா பார்க்கறாங்க. எசனோ எஸ். எப்ப திரும்பி பார்க்கறாங்களோ முதலாவது என்ன நடக்கும்? பார்க்கிற வெக்கத்தை இழப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பொடியன் பார்த்து சிரிச்சா இவளும் சிரிப்பா. ரெண்டாவது சிரிக்கிற வெக்கத்தை இழப்பா. மூணாவது பேசுற வெக்கத்தை இழப்பா. நாலாவது ஆபாசமா பேசுற வெக்கத்தை இழப்பா. எஸ்எம்எஸ் பண்ணி போன்ல பேசுறதெல்லாம் இழப்பா. அது போல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மெதுவா தொட்டு கொள்ற வெக்கத்தை இழப்பா. கடைசியில அவ விபச்சாரியா மாறுறான்டா என்ன மீனிங் தெரியுமா? எத்தனை ஆம்பளை வந்து அவளோட மேய்ஞ்சிட்டு அநியாயம் செஞ்சுட்டு போனாலும் கூச்சம் இல்லாத பொம்பளையா போயிட்டுவா. சொல்றேனே சார், இது எங்க ஆரம்பிக்குது? எங்க ஆரம்பிக்குது? கேர்ள்ஸ், யங் கேர்ள்ஸ், இந்த ஊர்ல உள்ள யங் கேர்ள்ஸ் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க ஒருத்தனை பார்க்கிற வெக்கத்தை இழந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவங்கள கடைசி கட்டம் எங்க வெளி செய்யறது. ஏன் அவளுக்கே தெரியும் எப்படி விபச்சாரி ஆகணும். நீங்க உங்களோட வெக்கத்தை இழந்தீங்கன்னா நீங்க எங்க போய் நிப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியா. நீங்க பயப்படுங்க, என்ன வெக்கத்தை இழந்துட்டேனா, போன் பேசுற வெக்கத்தை இழந்துட்டேனா, சிரிச்சு பேசுற வெக்கத்தை இழந்துட்டேனா, ஒருத்தனை பாக்குற வெக்கத்தை இழந்துட்டேனா, நாளைக்கு நான் விபச்சாரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன் கூச்சம் போயிட்டு தானே, ஒருத்தரோட பேசுற கூச்சம் போயிட்டு அப்புறம் இவனை விட்டு உணத்தனோட பேசுற கூச்சம் போகும். திருமணத்துக்கு அப்புறம் கணவனோட இருக்கத்தக்க உணத்தனோட பேசுற கூச்சம் போகும். எப்ப தாய்மார்களே சகோதரிகளே நீங்க உங்களோட கூச்சத்தை இழக்கிறீங்களோ, ஒரு ஆம்பளையோட போன் பேசுறது எஸ்எம்எஸ் பண்ற கூச்சத்தை இழந்தாலும் சரி, நீங்க எங்க போய் நிப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். பயந்து போங்க. இவங்க நல்லா பிறக்க போல இப்படி பிறக்கல, நான் சொல்ற கதையெல்லாம் இந்த கூச்சத்தை இப்படித்தான் இழந்து கொண்டு வந்தாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னு தெரியாது. மரணம் பசந்தாயிக்கணும், சிரிச்ச முகத்தோட இருக்கணும், சுத்தமா இருக்கணும், கிளீனா இருக்கணும், கண்ணியம் இருக்கணும். இந்த டிவியில பாக்குற அந்த லவ் ஸ்டோரி எல்லாம் என்னோட லைஃப் சரி வராது. அந்த டிவியில பாக்குற அந்த லவ் ஸ்டோரி பிழையா எடுப்பட்டா அந்த படம் எடுக்கிற என்ன தெரியுமா செய்வாரு? கட்டுன்னு சொல்லிட்டு திருப்பி எடுப்பாரு. எசனோ இந்த படத்துல என்ன சரி பிழையா நடந்தா என்ன செய்யலும்? கட்டுன்னு சொல்லி பிழை எடுக்குது. இப்போ வீட்டுல நான் வாப்பாவோட பேச போல பிழையா பேசிட்டேன், கட் திருப்பி பேசுறேன்னு சொல்லிடுமா? தெக்க தெக்க கூட அட்டிதான் பண்ணுவோம். சரி வருமா? இந்த பட லைஃபெல்லாம் பார்க்க வேணாம், இந்த பாட்டு லைஃபெல்லாம் போய் சொன்ன விளங்குற வயசு இல்லை உங்களுக்கு. பட்டு தான் திருந்தணும்னு சொன்னா காண்ட் ஹெல்ப், காண்ட் ஹெல்ப். உன்னோட வயசை தாண்டி தான் வந்தோம், கொழும்புல பிறந்து வளர்ந்தோம், ராயல்ல படிச்சோம், எல்லா முசீபத்தையும் பார்த்தோம். தெளிவா சொல்றோம், தெளிவா சொல்றோம். வானத்திலிருந்து இறங்கி மலக்கு bayan பண்ணல, சமூகத்துல ஊடுருவி இந்த பொடிமார்களோட பிரச்சனையை பார்த்து வருஷத்துக்கு பன்னெண்டாயிரத்துக்கு மேல ஆட்களுக்கு ட்ரெயின் பண்ணி யூத்தோட கலந்து சொல்றோம். பெண்களே, யங் கேர்ள்ஸ், யங் பாய்ஸ், உன்னோட லைஃப் நாசமா போகும் சுத்தம் இல்லாட்டி. என்ன இல்லாட்டி? சுத்தம் இல்லாட்டி.